ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் தாடி சக்தி. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம ஊர்ல புதுசா ஒரு மொபைல் ஷாப் ஓபன் பண்றாங்க. அந்த மொபைல் ஷாப்போட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தியோ மொபைல்ஸ். இந்த கடை என்னைக்கு ஓபன் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1/10/2025, அதாவது நாளைக்கு காலையில புதன்கிழமை சரஸ்வதி பூஜை அன்னைக்கு தாங்க ஓபன் பண்றாங்க. எப்படி ஓபன் பண்றாங்கன்னா பெருசா புதுசா தினுசா. என்னடா இவன் தினுசான்னு சொல்றான்னு பாத்தீங்களா? அவங்க ஏன்ட்ட சொல்லலே ஒரு தினுசா தாங்க இருந்துச்சு. அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து செல்லோட உதிரி பாகங்கள் மட்டும் இல்ல, செல்லு சர்வீஸையும் தாண்டி உங்க வீட்டுல டிவியில எதுவும் பிரச்சனையா, இல்ல சிசிடிவி கேமராவில எதுவும் பிரச்சனையா, இல்ல லேப்டாப்ல சர்வீஸ் பண்ணணுமா, இல்ல லேப்டாப் ஆன் ஆகலையா, நீங்க ஒவ்வொரு கடையா தேடி போக வேண்டாங்க. ஒரே கடை, நம்ம கடைக்கு வாங்க, உடனே சர்வீஸ் பண்ணிட்டு போங்க. சிறந்த முறையில குறைந்த நேரத்துல உடனே சர்வீஸ் பண்ணி தராங்க. இந்த கடை எங்க இருக்குன்னு தானே பாக்குறீங்க. நம்ம ஊர் சாம்போர் வடகரையில பொய்கை போகக்கூடிய மெயின் ரோட்ல நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு தென்புறத்துல தாங்க இருக்கு. அனைவரும் நம்ம கடைக்கு வாங்க, ஆதரவு தாங்க.